வணக்கம். தமிழன் செய்திகள். கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் கன்னியம்பலம் பகுதியில் வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் முன்பு சுமார் 100 மீட்டர் இடைவெளியில் பல நூற்றாண்டுகளாக நுழைவு வாயில் போன்று கன்னியம்பலம் என்ற கல் மண்டபம் இருந்துள்ளது. இந்நிலையில் இக்கடைகளை அகற்றி மீண்டும் கன்னியம்பலம் எனும் கல் மண்டபத்தை சீரமைக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் இக்கடைகளை அகற்ற அறநிலையத்துறையினர் போலீசாருடன் சம்பவ இடம் வந்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தங்களுக்கு கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று கூறியும் அப்பகுதி கடை உரிமையாளர்கள் திடீரென கன்னியம்பலம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் குடிநீர் செல்லும் குழாய் பழுப்பு பழுதடைந்து குடிநீர் வீணாகி கழிவு நீருடன் கலந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு 30வது வார்டு கிளை பஜாரிலிருந்து ஏரிக்கரை வழியாக கஸ்பா செல்லும் சாலை கடந்த 7 மாதங்களுக்கு முன்னால் சீரமைக்கப்பட்டதாகவும் அதிலிருந்து சாலை குறுகி இருப்பதாகவும் இதனால் வாகனங்கள் செல்ல மிகவும் சிரமமாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் 2 வாகனங்கள் ஒரே நேரத்தில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் கடந்த ஒரு மாத காலமாக குடிநீர் செல்லும் குழாய் பழுப்பு பழுதடைந்து குடிநீர் வீணாகி கழிவு நீருடன் கலந்து வருவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக பலமுறை ஆற்காடு நகராட்சிக்கு மனு அளித்தும் இதுநாள் வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பாக் சவாரி நடைபெற்றது. திருமலையில் உள்ள ஆனந்தாழ்வார் நந்தவனத்தில் பாக் சவாரி உற்சவம் நடைபெற்றது. இதில் மலையப்ப சுவாமி உற்சவர் ஆனந்தாழ்வார் தோட்டத்திற்கு ஊர்வலமாக சென்று அங்குள்ள மகிழ மரத்திற்கு ஜீயர்கள் முன்னிலையில் ஆனந்தாழ்வார் வாரிசுதாரர்கள் 4000 திவ்ய பிரபந்தம் பாராயணம் செய்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மலையப்ப சுவாமி மீது இருந்த மாலை மகிழ மரத்திற்கு அணிவிக்கப்பட்டது. பின்னர் தாயாருடன் மலையப்ப சுவாமி ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தார். இதில் திருமலை ஜீயர் சுவாமிகள், கோவில் அதிகாரிகள், பக்தர்கள் பங்கேற்றனர். நாமக்கல் மாவட்டம் சில்லாங்கோடு என்ற பகுதி அருகே சரக்கு ஆட்டோ மோதி இருசக்கர வாகனத்தில் வந்த தொழிலாளி தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்த சம்பவம் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.
வட்டம் பள்ளிப்பாளையம் ஒன்றியம் சின்னா கவுடர் பகுதியைச் சேர்ந்தவர் சக்திவேல். இவர் தனது நண்பர் ஈஸ்வரனுடன் சில்லாங்காடு பேருந்து நிறுத்த பகுதியில் தேநீர் அருந்திவிட்டு களியனூர் கிராமம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது களியனூர் கிராமத்திலிருந்து ரமேஷ் என்பவர் தக்காளி லோடு ஏற்றிய சரக்கு ஆட்டோவில் வந்து கொண்டிருந்த பொழுது வளைவில் வேகமாக ஆட்டோ திரும்பியது. அப்பொழுது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மோதி சக்திவேலுவும் அவருடைய நண்பர் ஈஸ்வரனும் இருசக்கர வாகனத்தில் இருந்து தூக்கி வீசப்பட்டனர். இதில் சம்பவ இடத்திலேயே சக்திவேல் பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து பள்ளிப்பாளையம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த விபத்து குறித்தான பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல்லில் தீபாவளி போனஸ் கேட்டு கட்டுமான தொழிலாளர் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பு தீபாவளி போனஸ் கேட்டு நாமக்கல் மாவட்ட கட்டிட கட்டுமான தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் அசோகன் தலைமை வகித்தார். இதில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு தீபாவளி போனஸ் ரூபாய் 5000 வழங்க வேண்டும், கட்டுமான தொழிலாளர் வாரிய கூட்டம் முடிவின்படி ஓய்வூதியம் ரூபாய் 3000 உயர்த்தி வழங்க வேண்டும், பெண் தொழிலாளர்களுக்கு 55 வயதில் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்ட ஆட்சி அலுவலக வளாகத்தில் 9 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி வருவாய் சங்கங்களின் துறை கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்ட ஆட்சி அலுவலக வளாகத்தில் 9 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி வருவாய் சங்கங்களின் துறை கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை களைந்திட வலியுறுத்தியும் மேலும் அதிகாரம் கொண்டு போராட்டத்தை ஒடுக்க நினைப்பதை அரசு கைவிட வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. நாமக்கல்லில் மனைவியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு தொழிலதிபர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல் சந்தைப்பேட்டை புதூரை சேர்ந்தவர் பூபதி. இவர் நாமக்கல்லில் லாரி பாடி கட்டும் தொழில் செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி மனைவி கலைச்செல்வி, மகள் மகேஸ்வரி, மகன் தினேஷ்குமார் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு கிணற்றில் குளிக்க சென்ற பொழுது தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்து விட்டார். மகனின் இறப்பு காரணமாக பூபதி மனமுடைந்து காணப்பட்டதாகவும் அடிக்கடி குடித்துவிட்டு மனைவி கலைச்செல்வியிடம் தகராறு செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. நிலையில் மனைவி கலைச்செல்வியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு பூபதியும் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் குறித்து அருகே இருந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் நாமக்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாமக்கல் மாவட்ட வளையம்பட்டி அருகில் தமிழ்நாடு அரசு சார்பில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட வளையப்பட்டி அருகில் தமிழ்நாடு அரசு சார்பில் சிப்காட் தொழிற்பட்டு அமைய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதியை சேர்ந்த விவசாயிகள் சிப்காட் அமைப்பதற்கான பல்வேறு விதிமுறைகளை மீறி அரசாணை வெளியிட்டதை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் 131வது போராட்டமாக கைவிலங்கிட்டு மாவட்ட ஆட்சி அலுவலகம் இத்திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் தமிழக முதல்வரின் நேரடி கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக விவசாய முன்னேற்ற கழக செயலாளர் பாலசுப்பிரமணியம் தலைமை தாங்கினார். சிப்காட் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ராம்குமார் உள்ளிட்ட பல விவசாயிகள் பங்கேற்றனர். நாமக்கல் அருகே 108 ஆம்புலன்ஸை பொதுமக்கள் தள்ளிக்கொண்டே செல்லும் காணொலி வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பாலப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் ராணி. இவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து உடனடியாக அவரது உறவினர்கள் அரசு 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் அளித்துள்ளனர். உடனடியாக ஆம்புலன்ஸில் வந்த உதவியாளர் ராணியை 108 ஆம்புலன்ஸில் ஏற்றியுள்ளார். அப்பொழுது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் வாகனத்தை ஸ்டார்ட் செய்யும் பொழுது அது ஸ்டார்ட் ஆகவில்லை. இதையடுத்து அவர்கள் 108 ஆம்புலன்ஸை சில தூரம் தள்ளிக்கொண்டே சென்றனர். இந்த சூழலில் அரசு 108 ஆம்புலன்ஸை பொதுமக்கள் தள்ளிக்கொண்டே செல்லும் காணொலி காட்சி வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடியில் தனியார் விடுதியில் செந்தமிழன் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். தூத்துக்குடியில் தனியார் விடுதியில் தமிழ் தேசிய கிறிஸ்துவ இயக்கம் மற்றும் சிறுபான்மையினர் மக்கள் நலக் கட்சி இணைந்து நடத்தும் உரையாடி உறவு வளர்ப்போம் நிகழ்வுக்கு வந்த செந்தமிழன் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், நான் அரசியலுக்கு வந்தபொழுது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்குகள் இவனுக்கு போய்விடும் என்பதால் இதை திட்டமிட்டு பரப்பும் பிஜேபி RSS BJP பீடம் RSS கைக்கூலி என்று பரப்பினார்கள். மேலும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தான் திமுகவுக்கு பாதுகாப்பு, ஆனால் திமுகவோ நாங்கள் தான் அவர்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்வார்கள் என்றார் சீமான். கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் இளைஞர்களை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு அளித்தனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் ஊமங்கல் அடுத்த புது வேப்பங்குறிச்சி அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த அருந்ததியர் சமூகத்தினர் உயிர் பாதுகாப்பு வேண்டியும் ஆலயத்தில் வழிபட உரிமை கேட்ட இளைஞர்களை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர கழகத்தின் சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் ஆலோசனை கூட்டம் நகர செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர கழகத்தின் சார்பில் தனியாளர் திருமண மண்டபத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் ஆலோசனைக் கூட்டம் நகர செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கழக சட்டத்துறை இணை செயலாளர், ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி பார்வையாளர், தருமபுரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தாமரைச்செல்வன், தொகுதி பார்வையாளர் மணி கலந்து கொண்டு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம், வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் வழங்கி சிறப்புரையாற்றினர். அரியலூர் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் கீழக்குடியிருப்பு பகுதியில் தொல்குடி திட்டத்தின் கீழ் ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் சமுதாய கூடம் கட்டட கட்டுமான பணிகளை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதில் கட்டுமான பொருட்களின் தரம், தற்பொழுது வரையில் முடிக்கப்பட்டுள்ள பணிகளின் விவரம், எஞ்சியுள்ள பணிகளின் விவரம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் கட்டிட வரைபடத்தினை பார்வையிட்டு பணிகளை தரமாகவும் விரைவாகவும் முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அறிவுறுத்தினார். கோவையை சேர்ந்த கைவினைஞர்கள், தங்க நகை தயாரிப்பாளர்கள் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். கோவையில் தங்க நகை தொழில் பூங்கா அமைக்க கோரி தங்க நகை தொழில் சார்ந்த துறையினர் கோரிக்கை விடுத்து வந்தனர். நிலையில் கடந்த வருடம் கோவை வந்த முதல்வர் இந்தியாவின் முதல் தங்க நகை உற்பத்தி பூங்கா கோவையில் அமைக்க உள்ளதாக தெரிவித்த அவர், இதனை செயல்படுத்த தமிழக அரசு சுமார் 126 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் அறிவிப்பு வெளியிட்டார். நிலையில் வரும் 7ஆம் தேதி குறிச்சி பகுதியிலுள்ள சிட்கோ தொழிற்பேட்டையில் தங்க நகை பூங்கா அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற உள்ள நிலையில் கோவை தங்க நகை தொழில் சார்ந்தோர் முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர். கோவை கரும்பு கடை பகுதியில் அனைத்து இஸ்லாமிய ஜமாத், இஸ்லாமிய இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் சார்பாக காசாவில் நடைபெறும் தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை பாலஸ்தீனத்தின் காசாவில் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேல் அரசை கண்டித்தும் இந்தியாவில் இஸ்ரேலிய தூதரகத்தை மூடி தூதரை இங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தியும் கோவை ஆத்துப்பாலம் பகுதியில் அனைத்திந்திய இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோவை மாவட்டத்தில் காந்தி ஜெயந்தி தினத்தன்று கள்ளச்சந்தையில் மது விற்பனையில் ஈடுபட்ட 100 மதுபான பார்களுக்கு சீல் வைக்கப்பட்டது. கோவை மாவட்டத்தில் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி தினத்தன்று முன்னிட்டு தமிழக அரசின் உத்தரவின்படி அனைத்து மதுபான கடைகளும் மூடப்பட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டு இருந்தது.
கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவிட்டதன் பேரில் மாவட்டம் முழுவதும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அந்த சோதனையில் பேரூர், கருத்தம்பட்டி, பெரிய நாயக்கன்பாளையம், வால்பாறை மற்றும் மேட்டுப்பாளையம் என மொத்தம் 10 இடங்களில் மதுபான கடைகளை சார்ந்த பார்களில் அரசு உத்தரவுகளை மீறி மது பாட்டில்களை முந்தைய தினமே வாங்கி வைத்து விற்பனை செய்தது தெரிய வந்தது. இது சம்பந்தமாக நேற்றைய தினம் வழக்கு பதிவு செய்தும் சம்பந்தப்பட்ட பார்களுக்கு நிர்வாக அதிகாரியுடன் சீல் வைக்கப்பட்டு உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் மீது சட்டப்படி தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை மடிப்பாக்கத்தில் நீண்ட நாட்களாக இயங்கி வரும் பிரின்ஸ் பள்ளியில் நன்றாக படித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகையும் கேடயமும் வழங்கப்பட்டது. சென்னை மடிப்பாக்கத்தில் நீண்ட நாட்களாக இயங்கி வரும் பிரின்ஸ் பள்ளியில் நன்றாக படித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகையும் கேடயமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பிள்ளைகளுக்கு பரிசு தந்திட காஞ்சிபுரம் பூஜ்ய ஸ்ரீ சத்ய சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் வருகை தந்தார். மேலும் இப்பள்ளியில் படிக்கும் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பள்ளியின் தாளாளர் வாசுதேவன் அவர்களை வாழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளை வாழ்த்தி மாணவிகளுக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. திருப்பூர் அருகே அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்ட இடத்தை அளவீடு செய்ய மறுத்ததால் இருதரப்பு மக்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த காளிப்பாளையம் அருந்ததிய குடும்பங்களைச் சேர்ந்த 27 குடும்பங்களைச் சேர்ந்த மக்களுக்கு வாரணாசி பாளையம் பகுதியில் தமிழக அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டாவானது ஒதுக்கப்பட்டது. இதையடுத்து இன்று அவிநாசி தாசில்தார், கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்டோர் அந்த நிலத்தை அளவீடு செய்வதற்காக சென்ற நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கடந்த 2 தலைமுறைகளாக இவ்விடத்தை சுடுகாடாக பயன்படுத்தி தெரிய வந்தது. சுடுகாட்டிற்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் மற்றொரு தரப்பினர் தமிழக அரசு சார்பில் ஒதுக்கப்பட்ட இடத்தில் 27 குடும்பங்களுக்கும் இடத்தை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியதால் இரு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. சென்னை கீழ்பாக்கத்தில் STM பள்ளியை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி துவங்கி வைத்தார். சென்னை கீழம்பாக்கத்தில் STM பள்ளி நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி துவங்கி வைத்தார். இதன் அடிப்படையில் பள்ளி படிப்பையும் தாண்டி டெக்னாலஜி, இன்ஜினியரிங், கணிதம், சுற்றுச்சூழல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் அடிப்படை கல்வியையும் தாண்டி அனுபவம் ஏற்படும் வகையில் இந்த கல்விக்கூடம் துறைகளில் சிறந்த ஆசிரியர்களை கொண்டு பாடம் நடத்தப்படுவதாக கூறினார். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டரங்கம் அருகில் முன்னாள் வீரர்களின் நலன் மற்றும் உரிமைகள் தொடர்பான கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டரங்கம் அருகில் முன்னாள் வீரர்களின் நலன் மற்றும் உரிமைகள் தொடர்பான கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது சங்கத்தின் சார்பில் துணைத் தலைவர் தமிழரசன், பொதுச் செயலாளர் செல்லசுவாமி, முதன்மை செயலாளர் மனோகரன் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, எங்களின் கோரிக்கையான ஒன்றிய உள்துறை அமைச்சகம் 2012 அறிவுறுத்தலின்படி முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வழங்கப்படும் அனைத்து சலுகைகளும் முன்னாள் மத்திய ஆயுத காவல் படை வீரர்களுக்கு வழங்கலாம் என அறிவுறுத்தலின் மீதும் தமிழக அரசு முடிவெடுக்காத நிலையில் உள்ளது. அதன் மீது விரைந்து நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உரிய சலுகைகள் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக கூறினார். சிவகங்கையில் புரட்டாசி சனிக்கிழமை முன்னிட்டு பெருமாள் கோவிலில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலில் இன்று புரட்டாசி சனிக்கிழமை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக வேண்டுதல் வைத்த பக்தர்கள் விளக்கு ஏற்றியும் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இன்று புரட்டாசி சனிக்கிழமை என்பதால் உற்சவர் பெருமாள் தாயாருக்கு பால், தயிர், சந்தனம், குங்குமம், இளநீர், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதனையடுத்து சிவகங்கை நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு வழிபட்டனர். சேலம் மாநகர கமிஷனர் அலுவலகத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் மாநில மாணவரணி துணைத் தலைவர் கரும்புள்ளி கவியரசன் மற்றும் இலக்கிய ஆகியோர்கள் புகார் மனு அளித்தனர். சேலம் ஃபேர்லண்ட்ஸ் நகர்மலை அடிவாரத்தில் உள்ள ஃபால் மீடவுஸ் ஹாலிடே ரிசார்ட் என்கிற பெயரில் இயங்கி வரும் தனியார் விடுதியில் கிராண்ட் ஃபேக் வெட்டிங் என்கிற தலைப்பில் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற உள்ளது. இது தமிழர்களின் திருமண கலாச்சாரத்தை சீரழிவு செய்யும் வகையிலும் தமிழ்நாட்டு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு தவறான முன்னுதாரணமாக இருக்கின்ற காரணத்தால் மாணவர்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இதுபோன்ற நிகழ்வுகள் சேலம் மாவட்டத்தில் நடைபெறாமல் இருக்க வேண்டியும் தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மாநில மாணவர் அணி துணைத் தலைவர் கரும்புள்ளி கவியரசன் தலைமையில் புகார் மனு அளித்தனர். செங்கல்பட்டில் 35ஆம் ஆண்டு பழமையான பெப்சி ஆலையில் 100 தொழிலாளிகள் பணிநீக்கம் செய்யப்பட்டதால் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமண்டூர் கிராமத்தில் 35 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வந்த பிரபல குளிர்பான நிறுவனமான பெப்சிகோ இந்தியா தொழிற்சாலையில் பணிபுரிந்த சுமார் 100க்கும் மேற்பட்டோர் எந்தவித முன்னறிவிப்புமின்றி பணிநீக்கம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் நிறுவனத்தின் இந்த சட்டவிரோத மற்றும் அராஜக நடவடிக்கையை கண்டித்து பாதிக்கப்பட்டவர்கள் கடந்த 2 நாட்களாக தொழிற்சாலைக்குள்ளேயே அமைதியான முறையில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
நெல்லை அப்பு உணவகத்தில் ஆயுத பூஜை விழா காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக அயலக அணி துணை அமைப்பாளர் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திருத்தேரி பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள நெல்லை அப்பு உணவகத்தில் காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக அயலக அணியின் துணை அமைப்பாளர் சண்முகம் தலைமையில் ஆயுத பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு லாரி உரிமையாளர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில செய்தி தொடர்பாளர் சிங்கை கணேஷ், மனித உரிமைகள் மற்றும் மனிதர்களை மேம்பாட்டு அமைப்பு மாநில தலைவர் டாக்டர் சுரேஷ், உணவகத்தின் நிர்வாகிகள் அனைவரும் ஆயுத பூஜை விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆயுத பூஜை விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக அயலக அணியின் துணை அமைப்பாளர் சண்முகம் இனிப்புகள் வழங்கி நினைவு பரிசு வழங்கி ஆயுத பூஜையை வாழ்த்து தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் குளிக்கும் பொழுது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்த வங்கி ஊழியர் போக்சோவில் கைது செய்யப்பட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் குளிக்கும் பொழுது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்த வங்கி ஊழியர் போக்சோவில் கைது செய்யப்பட்டார். சேலம் அருள்மிகு கோட்டை பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாதம் 3ஆம் சனிக்கிழமையொட்டி ஆஞ்சநேயர் பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. சேலம் அருள்மிகு கோட்டை பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாதம் 3ஆம் சனிக்கிழமையொட்டி ஆஞ்சநேயர் பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அதிகாலையிலேயே ஆஞ்சநேயர் பெருமானுக்கு மங்கள பொருட்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து முத்தங்கி அலங்காரம் அணிவிக்கப்பட்டது. இதில் கோவில் பட்டாச்சாரர்கள் வேத மந்திரங்கள் முழங்க, மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க, சாம்பிராணி, ஊதுபத்தி, தீபாராதனை காட்டி சிறப்பு பூஜை செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயர் பெருமாளை தரிசித்தனர். இந்நிகழ்வில் முத்தங்கி அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் பெருமாள் அனைவருக்கும் அருள் பாலித்தார். தருமபுரியில் நேற்று பெய்த கனமழையில் இலக்கியம்பட்டி ஏரி நிரம்பி வெளியேறுவதால் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். தருமபுரி அடுத்த இலக்கியம்பட்டி ஏரி சுமார் 15 ஏக்கர் பரப்பளவில் உள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையால் இலக்கியம்பட்டி ஏரிக்கான நீர்வரத்து அதிகரித்து வந்தது. எனவே இலக்கியம்பட்டி ஏரியில் உபரி நீர் வெளியேறும் பகுதியில் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். கடலூர் மாவட்டம் லால்பேட்டையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேலை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் லால்பேட்டையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் லால்பேட்டை கைகாட்டியில் பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக கடலூர் மாவட்ட தலைவர் முகமது ஹாரிஸ் தலைமை தாங்கினார். லால்பேட்டை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக நகர செயலாளர் ஜாபர் அலி, நகர செயலாளர் நூருல் அலீம், அப்துல் மாலிக், அஸ்காப் சைபுல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை கழக பேச்சாளர் கோவை சையது, கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் மாயவரம் அமீன் ஆகியோர் கலந்து கொண்டு பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேல் அரசை கண்டித்து மௌனம் காக்கும் மோடி அரசை கண்டித்தும் கண்டன உரையாற்றினர். வேலூரில் நடிகர் விஜயை தேவைப்பட்டால் கைது செய்வோம் என அமைச்சர் துரைமுருகன் பேட்டியளித்தார். வேலூர் அடுத்த சேர்க்காடு பகுதியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமினை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பார்வையிட்டு நலத்திட்டங்களை வழங்கிய பின் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது பேசிய அவர், நீதிபதிகளின் உத்தரவுப்படி தேவைப்பட்டால் தவெக தலைவரும் நடிகருமான விஜயை கைது செய்வோம் என்று கூறினார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் கையெழுத்து இயக்க பிரச்சாரம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் வாக்கு திருட்டிற்கு காரணமான பாஜக மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கையெழுத்து இயக்க பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் KS அழகிரி கலந்து கொண்டு கையெழுத்து இயக்க பதாகையில் முதல் கையெழுத்திட்டு கையெழுத்து இயக்க பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து மாவட்ட தலைவர் சங்கர் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கையெழுத்து பதாகையில் பாஜக மற்றும் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கையெழுத்திட்டனர். காஞ்சி மாநகரில் 15ஆம் ஆண்டை கடந்து இன்று 16ஆம் ஆண்டில் ஜோஸ் ஆலுக்காஸ் தங்க நகை விற்பனை ஷோரூம் அடியெடுத்து வைத்துள்ளது. காஞ்சி மாநகரில் 15ஆம் ஆண்டை கடந்து இன்று 16ஆம் ஆண்டில் ஜோஸ் ஆலுக்காஸ் தங்க நகை விற்பனை ஷோரூம் அடியெடுத்து வைத்துள்ளது. இந்த 16ஆம் ஆண்டு கொண்டாட்ட தின விழாவினில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான CVMP Ezhilarasan மற்றும் சின்னத்திரை நடிகை திருமதி சத்யா தேவராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றியும் கேக் வெட்டியும் 16ஆம் ஆண்டு தின விழாவை மிக சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்வினை தொடர்ந்து மேனலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி, முத்தியால்பேட்டை ஊராட்சி நடுநிலைப்பள்ளி, காஞ்சிபுரம் தியாகி நடுநிலைப்பள்ளி, முரசவாக்கம் ஊராட்சி நடுநிலைப்பள்ளி மற்றும் மேல் ஒட்டிவாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கு 3,99,714 கோடிக்கான காசோலையை மாணவர்களின் வளர்ச்சிக்காகவும் பள்ளியின் மேம்பாட்டிற்காகவும் ஆசிரியர் பெருமக்களிடம் வழங்கி அவரின் பாராட்டுதலையும் அவரது கைத்தட்டலையும் பெற்றுள்ளது. இதில் காஞ்சிபுரம் ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவன மேலாளர் ஜோ, துணை மேலாளர் பிரவீன், கணக்கு மேலாளர் காமேஷ் உள்ளிட்ட ஜோஸ் ஆலுக்காஸ் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் கம்பத்தில் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி மற்றும் கம்பம் அரசு மருத்துவமனை இணைந்து நடத்திய 4ஆம் ஆண்டு இரத்த தான முகாமில் ஏராளமானோர் பங்கேற்றனர். தேனி மாவட்டம் கம்பம் வஉசி மைதானம் அருகே இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி மற்றும் கம்பம் அரசு மருத்துவமனையும் இணைந்து இன்று 4ஆம் ஆண்டு இரத்த தான முகாம் கம்பம் அரசு மருத்துவ அலுவலர் மருத்துவர் பானுமதி தலைமையில் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமில் கம்பம், கூடலூர், புதுப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்தும் ஏராளமான குருதியாளர்கள் கலந்து கொண்டு தங்களது இரத்தங்களை தானமாக வழங்கினர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள வெலிங்டன் கண்ட்ரோல்மெண்ட் வாரிய அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் காவல்துறையினர் வெடிகுண்டு நிபுணர்கள் வைத்து மோப்பநாய் சோதனை மேற்கொண்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் பகுதியில் இராணுவ கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் கண்ட்ரோல்மெண்ட் வாரிய அலுவலகத்தில் நேற்றிரவு மின்னஞ்சல் மூலமாக மர்ம நபர் வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் விடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் கண்ட்ரோல்மெண்ட் வாரிய அதிகாரி வெலிங்டன் காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தார். தகவலின் அடிப்படையில் இன்று வெலிங்டன் காவல் ஆய்வாளர் ஜெசிஸ் உதயராஜ் தலைமையில் உதகையிலிருந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. சோதனை மேற்கொண்டதில் வெடிப்பொருட்கள் எதுவும் கிடைக்காததால் இது பொய்யான தகவல் என முடிவு செய்தனர். இருப்பினும் காவல்துறையினர் சைபர் கிரைம் மூலம் மிரட்டல் விடுத்த நபர் யாரென தேடி வருகின்றனர். குரோம்பேட்டை தனியார் பள்ளியில் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாம் அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தாமோ அன்பரசன் பங்கேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் 2 மண்டலம் குரோம்பேட்டை தனியார் பள்ளியில் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு நலன் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்து பார்வையிட்டனர். முகாமில் எலும்பு முறிவு, இரத்த சோகை, இருதய நோய், சிறுநீரகத்தில் ஏற்படும் தொற்று நோய் உள்ளிட்ட அனைத்து நோய்களுக்கான மருத்துவர்கள், செவிலியர்கள் அமைக்கப்பட்டு மருத்துவரின் ஆலோசனைக்கேற்ப மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. மருத்துவ முகாமில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி காவனூர் நெடுஞ்சாலையில் திடீரென பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி பேரூராட்சிக்குட்பட்ட சஞ்சீவராயன்பேட்டை சாலையில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு மீனவர் உள்ளிட்ட ஏழ்மையான குடும்பங்களுக்கு வீடு கட்டுவதற்கு அரசு சார்பில் இடம் ஒதுக்கீடு செய்து அதில் சிலர் வீடு கட்டி குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். நிலையில் வீட்டின் அருகே பொது கிணறு பழுத நிலையில் உள்ளதால் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மழைநீர் கிணற்றில் தேங்கி நிற்கின்றன. இதனால் சுற்றுச்சூழல் சரிந்து விழுவதால் சுற்றியிருக்கும் வீட்டின் அருகே கிணற்றிலிருந்து மண் அறுத்து கொண்டு வருவதால் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் திமிரி காவல் நெடுஞ்சாலையில் சஞ்சீவராயன்பேட்டை அருகே திடீரென பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சியில் துணை மேயர் பிறந்தநாள் விழா அவர் இல்லத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சியில் துணை மேயர் பிறந்தநாள் விழா அவர் இல்லத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. குரோம்பேட்டையில் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு வருகை தந்த அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், தாமோ அன்பரசன், துணை மேயர் காமராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து அவரது இல்லத்தில் திமுக கட்சி நிர்வாகிகள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அப்பகுதி சுற்றியுள்ள மக்கள் ஏராளமானோர் துணை மேயருக்கு சந்தன மாலை சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
செங்கல்பட்டில் திருப்பதிக்கு பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்களுக்கு அன்பு அறக்கட்டளை சார்பாக வரவேற்று தனியார் திருமண மண்டபத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டில் அன்பு அறக்கட்டளை நிறுவனர் சரஸ்வதி பாபு, செயலாளர் வாசுதேவன், டாக்டர் கலைவாணி, பொருளாளர் ஆனந்தராமன், ஷர்மிளா ஆகியோர் ஏற்பாட்டில் செங்கல்பட்டு பகுதியில் அமைந்துள்ள பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் 500 பேருக்கு அன்னதானம் அன்பு அறக்கட்டளை சார்பாக வழங்கப்பட்டது. இவ்விழாவில் அன்பு அறக்கட்டளை நிர்வாகிகள், வெற்றி ரியல் எஸ்டேட் நிறுவனர் வேலாயுதம் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் அன்னதானம் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் குடமுழுக்கு குறித்து ஆலோசனை கூட்டம் மதுரை அழகர் கோவில் சாலையில் உள்ள தமிழ்நாடு ஹோட்டலில் நடைபெற்றது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் குடமுழுக்கு குறித்து ஆலோசனை கூட்டம் மதுரை அழகர் கோவில் சாலையில் உள்ள தமிழ்நாடு ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி, அறங்காவலர் குழு தலைவர் ருக்மணி, பழனிவேல் ராஜன், மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர்கள் ஸ்ரீதர், மீனாட்சி அம்மன் அறங்காவலர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியோடு. வணக்கம்.